செங்கேழடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய வீறு புழுகான பணி என்று தொடங்குகின்ற 16 வரிப்பாடல். சந்தம். தான தன தான தன தான தன தான தன தான தன தான தன தன தான. விரு புழுகான பனி நீர்கள் மல தோயல் விடு மேருகிரியான கொடு தனபார. விரு புழுகான பனி நீர்கள் மல தோயல் விடு மேருகிரியான கொடு தனபார. மிது புரளாபரண ஜோதி விதமான நகை மேகமனு காடு கடல் இருள் மேவி. மிது புரளாபரண ஜோதி விதமான நகை மேகமணுகாடு கடல் இருள் மேவி. நாறுமலர் வாசமயில் நூலிடை அதே துவள நாணமழிவார்களுடன் உறவாடி.
நறுமலர் வாசமயிர் நூலிடை அதே துவள நனமழிவார்களுடன் உறவாடி நாடியதுவே கதியனா சுழல மோடனை நின் ஞான சிவமான பதம் அருள்வாயே. நாடி அதுவே கதியன்னா சுழல மோடனை நின் ஞான சிவமான பதம் அருள்வாயே. குருமடியார்கள் வினை நீருபடவே அரிய கோலமயிலான பதம் அருள்வோனே. குருமடியார்கள் வினை நீருபடவே அரிய கோலமயிலான பதம் அருள்வோனே. குட அரணோடு நடமாடரிய காளியருள் குரு சிவகாமி உமை அருள்பாலா. குட அரணோடு நடமாடறிய காளியருள் குரு சிவகாமி உமை அருள்பாலா. ஆறுமுகமான நதி பாலகுரமாது தன மரவிளையாடி மன அருள்வோனே. ஆறுமுகமான நதி பாலகுரமாதுதன மரவிளையாடி மனம் அருள்வோனே. ஆதிரகுராஜ் ராம ஜெய ஆதிரகுராம ஜெய மாலின் மருகா பெரிய ஆதி அருணா புரியில் பெருமாளே. ஆதிரகுராம ஜெய மாலின் மருகா பெரிய ஆதி அருணா புரியில் பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம்.
வீறு புழுகான பனி நீர்கள் மலம் தோயல் விடு. மணம் வீசும் புனுகு பன்னீர் ஆகியவைகளை மலம் தோய்ந்துள்ள உடலின் மீது பூசிவிட்டு, இந்த உடலிலே சரீரத்திலே ஏகப்பட்ட துர்நாற்றங்கள் இருக்கும். அதை சேர்த்துத்தான் நாம் எப்பொழுதும் சுமந்து கொண்டிருக்கிறோம். அதன் மேல் இந்த மணம் வீசுகின்ற புனுகு பன்னீர் இவைகளெல்லாம் பூசிக்கொண்டு இருக்கிறோம். மேருகிரியான கொடு தனபார புரள ஆபரணங்கள் மீது புரள ஆபரணங்கள் ஜோதி விதமான நகை. மேருமலை போன்ற தீமைக்கு இடமாக உள்ள உடம்பு பாரங்களின் மேல் புரளுகின்ற ஆபரணங்களின் ஒளியும் பலவிதமான சிரிப்பும் கொண்டு, நகை கொண்டு, நகை என்றால் இங்கே சிரிப்பை குறிக்கும். மேகம் அணு காடு கடல் இருள் மேவி நாறு மலர் வாச மயிர் நூலிடை அதுவே துவள. மேகம் பின்னும் காடு கடல் ஆகியவைகளின் கருப்பு நிறத்துடன் மணம் வீசும் மலர்களின் வாசனையை கொண்ட கூந்தலை விரித்து நூல் போல நுண்ணிய இடையை துவளச் செய்து நாணமழிவார்கள் உடன் உறவாடி நாடி அதுவே கதி என சுழலும் மோடனை. நாணமே என்பது இல்லாத அழியும்படி மாதர்களுடன் நட்பு பூண்டு விரும்பி அந்த பெண்களுடனேயே ஆடுவதே கதி என்று சுழலுகின்ற மூடனாகிய எனக்கு, மோடனை என்றால் மூடன், நின் ஞான சிவமான பதம் அருள்வாயே. முருகா, உனது சிவஞானமயமான திருவடியை தந்து அருள்வாயாக முருகா, தர வேண்டும் என்று கேட்கிறார். கூறும் அடியார்கள் வினை நீரு படவே அரிய கோலமயிலான பதம் அருள்வாயே. உன்னை போற்றும் அடியார்களின் வினை தூளாகி போக, வினைகள் எல்லாம் முற்றிலும் அழிய அருமையான அழகிய மயிலா மயிலான பதவியை அருள்பவனே முருகா. கூட அரணோடு நடமாடும் அரிய காளி அருள் கூறும் சிவகாமி உமை அருள்பாலா. சிவபெருமானோடு சேர்ந்து நடனம் ஆடும் அரிய காளியும் திருவருள் மிக்க சிவகாமியும் ஆன உமாதேவி அருளிய குழந்தையே முருகா. ஆறுமுகமான நதி பால குரமாது தனமாற விளையாடி மனம் அருள்வோனே. ஆறு முகங்கள் கொண்ட கங்கா நதியின் குழந்தையே, குரப்பெண் வள்ளியின் நெஞ்சம் குளிர விளையாடி அவளை மனம் புரிந்தவனே முருகா. ஆதி ரகுராம ஜெயமாலின் மருகா பெரிய ஆதி அருணாபுரியில் பெருமாளே. ஆதி ரகுராமனும் வெற்றி பொருந்தியவனுமான திருமாலின் மருகனே, பெரிய திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. இந்த மலை உயரத்தில் அதிகமாக இருந்ததாம். நாளடைவில் அது சிறிது சிறிதாக குறைந்து விட்டது என்று கூறுவார்கள்.
வீறு புழுகான பனி நீர்கள் மலத்தோயல் விடு மேருகிரியான கொடு தனபார மீது புரளாபரண ஜோதி விதமான நகை மேகமனு மேகமனு காடு கடல் இருள் மேவி. நாலு மலர் வாசமயிர் நூலிடை அதே துவள நலமழிவார்களுடன் உறவாடி நாடியதுவே கதிய நா சுழல மோடனை நாடியதுவே கதிய நா சுழலும் மோடனை நின் ஞான சிவமான பதம் அருள்வாயே. ஞான சிவமான பதம் அருள்வாயே. குருமடியார்கள் வினை நீருபடவே அரிய கோலமயிலான பதம் அருள்வோனே.
கூட அரணோடு நடமாடறிய காளியருள் குரு சிவகாமி உமை அருள்பாலா. ஆறுமுகமான நதி பலகுரமாது தன மரவிளையாடி மனம் அருள்வோனே. ஆதிரகுராம ஜெயமாலின் மருகா பெரிய ஆதி அருணா புரியில் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.